பலமான எதிர்க்கட்சி என்பது ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். முக்கியமாக நாங்கள் பங்காளியாக இருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி, அதனுடன் சேர்த்து எதிர்க்கட்சி கொள்கையுடன் ஒன்றாக இருக்கின்ற சகல சக்திகளையும் நாங்கள் ஒன்றிணைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் ஒன்றுமே நிறைவேற்றாமல் வெறுமனே வாய்ப்பேச்சுக்கு மட்டும் அதை வைத்திருக்கின்றார்கள். அவர்களை அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சகல அழுத்தத்தை நாங்கள் வழங்க வேண்டும். அதற்காக எல்லா எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எல்லா சக்திகளும் சமமான இதய கொள்கையில் உள்ள எல்லா சக்திகளையும் நாங்கள் உண்டாக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது.
இதனிடையே எதிர்க்கட்சித் தலைவரை நீக்குவது குறித்து ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எவ்வித கலந்துரையாடல்களும் இல்லை என கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார்.
මම පැහැදිලිව කියන්න ඕනේ.
எதிர்க்கட்சித் தலைவரை மாற்றுவது குறித்து எவ்வித இரகசிய கலந்துரையாடல்களும் இல்லை என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். எமக்கு தெரிந்த அளவில் அவ்வாறான இரகசிய கலந்துரையாடல்கள் வேறு எங்கேயும் இடம்பெறவில்லை.
ඒ වගේම එහෙම අවශ්‍යතාවයක්
அதேபோன்று அவ்வாறான ஒரு தேவையும் கருத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற குழுவுக்குள் எழவில்லை.
එහෙම අදහසක් ඇවිල්ලත් නැහැ.
எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியை பிளவுபடுத்துவதற்கும் கட்சியின் தலைவர் பதவியை பலவீனமாக்குவதற்குமான சில தாக்குதல்கள் வெளியிடங்களிலிருந்து மேற்கொள்ளப்படுகின்றன.
නමුත් අපිට පේනවා සමගි ජන බලවේගය යම් බෙදා වෙන් කරන්න, සමගි ජන බලවේගයේ නායකත්වය දුර්වල කරන්න යම් යම් ප්‍රහාර එළියෙන් ඉඳන් එල්ල කරන තත්ත්වයක්
இது குறித்து நாம் அறிவோம். இந்த பொதுத் தேர்தலினூடாக தோல்வியடைந்த அரசியல்வாதிகள், அதேபோன்று சவால்களை எதிர்கொள்ள தெரியாத அரசியல்வாதிகளே வெளியிலிருந்து கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருக்கும் தாக்குதல்களை நடத்துகின்றனர்.
අපිට සමගි ජන බලවේගය යම් බෙදා වෙන් කරන්න, බලවේගයේ නායකත්වය දුර්වල කරන්න යම් යම් ප්‍රහාර
இது தொடர்பில் எமக்கு நன்கு விளங்குகின்றது.
පේනවා. මොකද මේ දැන් මේ මගේත් මේ රවුල සුදු වෙලා තියෙන්නේ මේ වයසට ගිහිල්ලා නෙමෙයිනේ. හරිද? අපිත් මේ අවුරුදු නෑ මම මේ කියන්නේ වයසට ගියා නෙමෙයිනේ.
நாமும் 30 வருடத்துக்கு மேலாக இந்த அரசியலில் ஈடுபடுகின்றோம். அதனால் அந்த செய்தி போலி செய்தியா அல்லது உண்மையான செய்தியா என்பது எமக்கு தெரியும். அது யாருக்கு நன்மை பயக்கும் செய்தி என எமக்கு தெரியும். ஏனென்றால் காலகாலமாக எதிர்க்கட்சியில் இருக்கும் போது அதிகாரத்தில் இருக்கும் அரசாங்கத்திற்கு அந்த எதிர்க்கட்சியை பிளவுபடுத்த தேவை இருக்கும். அதனால் இந்த அரசாங்கமும் அதனையே செய்கின்றது என்பதை நான் காண்கின்றேன்.
කියන එක තමයි මට පේන්න තියෙන්නේ.
தேர்தல் தோல்வியை எதிர்கொள்வதற்கு கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும் எனவும் புதிய குழு ஒன்று முன்வர வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி கூறுகின்றார்.
මැතිවරණ කීපයක් පරාජය වෙනකොට ඊළඟ මැතිවරණ
கட்சி ஒன்று பல தேர்தல்களில் தோல்வி அடையும் போது அடுத்த தேர்தலை வெற்றி கொள்வதற்காக கட்சிக்குள் சிற்சில மறுசீரமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். இந்த திட்டத்தை ஒரு புதிய முகத்துடன், ஒரு உண்மையான குழுவுடன், உண்மையான மாற்றத்துடன் செயல்படுத்த வேண்டும் என்ற யோசனையை நான் தனிப்பட்ட முறையில் கட்சிக்கு முன்மொழிகின்றேன். உலகில் உள்ள வல்லரசு நாடுகள் பல தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது எமது நாட்டின் பொருளாதாரத்தினையும் எமது குடிமக்களையும் காப்பாற்றக்கூடிய மூளை, அறிவு, புத்திசாலித்தனம், வலிமை மற்றும் ஆற்றல் கொண்ட குழு ஒன்று உள்ளது. அத்தகைய ஒரு குழு ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருந்து முன்வர வேண்டும். அதனால் இந்த தீர்மானத்தை கட்சி மேற்கொள்ள வேண்டும் என நான் நினைக்கின்றேன். எனவே அவதூறு பரப்புபவர்களுடன், பொய்யான குற்றச்சாட்டுகள் நிறைந்தவர்களுடன் அல்ல, மாறாக நன்கு வடிவமைக்கப்பட்ட மற்றும் சிறந்த நோக்கத்துடன் கூடிய குழுவாக ஐக்கிய மக்கள் சக்தி குழு முன்வர வேண்டும். எனவே கட்சியில் தியாகங்களை செய்வது, ராஜினாமா செய்வது மற்றும் புதிய குழுக்களை முன்னோக்கி கொண்டு வருவது, புதிய பதவிகளை உருவாக்குவது குறித்து மிகவும் புத்திசாலித்தனமான தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும். நாம் திருடர்கள் என்று ஒளிந்திருக்காமல் நாட்டை வெல்வதற்கு தேவையான திட்டத்தை உருவாக்க வேண்டும்.
හුදෙක්ම රට දිනවන්න අවශ්‍ය වැඩ පිළිවෙල හදන්න ඕනි.